ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது அடுத்த வருடத்திற்கான ஐபிஎல்ல மினி ஆக்ஷனுக்கு முன்பாக தற்போது மும்பை அணியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர வீரர் சிஎஸ்கே அணியில் வந்து இணைய போகிறாங்க. அதுவும் தற்போது கேப்டன் பொறுப்பு ருத்ராஜ் கைக்வாட் கையில் இருந்து மாறப்போகுது அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது கிடைச்சிருக்கு. இது தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் சிஎஸ்கேவுக்கு சாதகமாக அமையலை அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வீரர்கள் யாரும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தலை. ஆக்ஷனில் நம்பி அதிக கோடிகளை கொடுத்து வாங்கிய வீரர் அனைவருமே சொதப்பியதன் காரணத்தினால கடைசியில் வேற வழி இல்லாமல் இன்ஜுரி ஆன வீரர்களுக்கு பதிலாக மாற்று வீரர்களாக இளம் வீரர்களை உள்ளே எடுத்து போட்டு அவங்க சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்ததன் காரணத்தினால தற்போது அடுத்த சீசனுக்கு நல்ல ஒரு அணியை உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தற்போது சிஎஸ்கே விடைபெற்று வெளியில் போயிருக்காங்க. இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட மேனேஜ்மெண்ட் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படியாவது கோப்பையை கைப்பற்றி ஆக வேண்டும் அப்படின்னும், ரசிகர்களுக்கு கோப்பையை கைப்பற்றினா தான் அது ஓரளவு ஆறுதலை கொடுக்கும் அப்படின்னும், இந்த ஒரு பேட் சீசனை நாம் மறந்துட்டு சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை தற்போது டார்கெட் பண்ணி போயிட்டுருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தற்போது மினி ஆக்ஷனில் சிஎஸ்கே உடைய முழு கவனமும் இருக்குது. அணியில் தற்போது சில சீனியர் வீரர்கள் அதிகமான கோடிகளை சம்பளமாக வாங்கி கொண்டு சிறப்பான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தாமல் இருக்காங்க. அதில் குறிப்பாக ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சிவம் தூபே, மதிஷா பதிரனா மற்றும் விஜய் சங்கர், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி போன்ற வீரர்களை தற்போது பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இவங்களை தவிர ரவீந்திர ஜடேஜா அவர்களையும் ரிலீஸ் பண்ணிவிட்டு அவங்கள குறைந்த விலைக்கு, அதாவது தற்போது பதினாறு கோடி கொடுத்து அவர் எடுத்திருக்காங்க அப்படின்னா குறைந்த விலையை கொடுத்து அவங்கள ஏலத்தில் வாங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக இளம் வீரர்களை தற்போது மினி ஆக்ஷனில் அதிகமான விலை கொடுத்து வாங்குவதற்கு நம்ம கையிடம் கையிருப்பு பணம் இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பதாக சொல்ல வருது. இந்த நிலைமையில தற்போது மற்ற அணிகள் எந்தெந்த வீரர்களை விடுவிப்பாங்க, அவங்களுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் தற்போது அடிபட்டு கொண்டிருக்கு. அதன்படி தற்போது மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்களை தற்போது ரிலீஸ் பண்ண போகிறாங்க. காரணம், அவங்க சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்று விட்டாங்க. அவங்களுடைய ஆட்டம் தற்போது பேட்டிங்கில் பெரிய அளவில் மும்பைக்கு உதவலை. அணியை வழிநடத்துவதற்கும் பாண்டியா இருக்காங்க. அடுத்த கேப்டனாக சூரியகுமார் யாதவ் கூட தயாராக இருக்காங்க. இந்த நிலைமையில தற்போது மும்பை இந்தியன்ஸ்க்கு rohit sharma தேவையில்லை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் அவங்கள மினி ஆக்ஷனில் தற்போது ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதற்கு முன்பாக மும்பை நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி rohit sharma அவர்களை ட்ரேட் மெத்தட் முறையில் சிஎஸ்கே வாங்குவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அணியில் இருந்து சிவம் தூபே அப்படி இல்லைன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின், ஜடேஜா போன்ற வீரர்கள் யாராவது ஒருவரை அவங்க கிட்ட கொடுத்துட்டு ரோஹித் சர்மாவை வாங்கி தற்போது கேப்டனாக போடுவதற்கு தற்போது முயற்சி நடைபெற்று வருவதாக சொல்லுது. அதே போல் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் சஞ்சு சாம்சன் அவர்களை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அவருக்கும் அணி நிர்வாகத்துக்கும் இடையே சுமூகமான சூழல் நிலவலை. இது தற்போது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. இதன் காரணத்தினால அவரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது போன்ற நட்சத்திர வீரர்களை குறிவைத்து தற்போது சிஎஸ்கே அணி மினி ஏலத்தில் காத்து கொண்டிருக்காங்க. சிஎஸ்கே அதிகமான கோடிகளை கையிருப்பு வைத்துக்கொண்டு மினி ஆக்ஷனில் இதற்கு தான் தயாராக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.